அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட அவங்க பண்ணும்போது நமக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதான முக்கியம். விஜய் சேதுபதி அவர்கள் மாதிரி நம்ம வந்து சொம்பு தூக்கிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் மாதிரி இந்த சாண்ட்ராவுக்கு வந்து நல்லா சால்ரா போட்டுட்டு நம்ம இருக்க முடியாது இல்லையா? என்ன பண்ணுறாங்களோ அதை வந்து நம்ம ஓப்பனாக வந்து நம்ம இது பண்ணிடணும், வெளி கொண்டு வந்துடணும். இல்லைன்னு வைங்களேன், விஜய் சேதுபதி அவர்களுக்கும் நமக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. பிக் பாஸ் வீட்டுக்குள் அதிரடியாக நுழைந்த நவீன் மற்றும் சாண்டி இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் திவ்யா கையை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்த பிரவீன் எப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா 24x7 லைவ்ல இரண்டு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் ஒரு விஷயத்தை வந்து ப்ரொமோவாகவே வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா சாண்டி மாஸ்டர் மற்றும் கவின் இவங்க இரண்டு பேரும் இன்னைக்கான எபிசோடில் உள்ளே வந்திருக்காங்க. இவங்க உள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பிபி டிவியுமே கலகலன்னு என்ஜாய் பண்ணி கலகலன்னு கலக்கிட்டு இருந்திருக்காங்க. இது இன்னொரு புறம் டான்ஸ்லாம் ஆட, பாட்டு பாட, ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி மாதிரி நிறைய விஷயங்கள் போயிருக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சாண்டி மாஸ்டரும் கவினும் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு புதிய படத்தில் நடிக்க போகிறாங்களாமா. இந்த ஒரு அப்டேட்டையும் வந்து இன்னைக்கான ப்ரொமோவில் இன்னைக்கான எபிசோடில் தெளிவாக சொல்லிட்டாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த திவாகர் அவர்கள் திவ்யாவை காதலிக்கிறேன், திவ்யாவை கரம் பிடிக்கிறேன் அப்படின்ட்டு திவ்யா பின்னாடி சுத்து சுத்துன்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் இந்த திவாகரை வந்து எப்படியாவது வெறுப்பேற்றினா தான் இந்த திவாகர் வந்து அழிவான், திவாகர் ஒளிவான் அப்படிங்கிறக்காக கானா வினோத்து, பிரவீன்காந்த், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபரி, அமித், இப்படி பல ஆண்கள் திவ்யாவை திவாகர் முன்னாடி கேலி கிண்டல் செய்கிற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது லவ் பண்ணுற மாதிரி ஒரு சீனு, தொட்டு தொட்டு பேசுறது, தூக்கி தூக்கி சுற்றுறது, டான்ஸ் ஆடுறது, திவ்யாவை வச்சு எந்த அளவுக்கு ப்ளே பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாரும் ப்ளே பண்ணுறாங்க திவாகர் முன்னாடி. ஸோ திவாகர் அதனால சரியான காண்டாகி, நான் லவ் பண்ணுற பொண்ணு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணை வந்து இப்படி என் முன்னாடி இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு ஆதங்கத்தில் வெறுப்பாகி அவர் சேரை விட்டு எதிர்த்து போயிடுறாரு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஒரு லெவல் மேலே, அதாவது திவாகரை எந்த அளவுக்கு வெறுப்பேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு வெறுப்பேற்றலாம் அப்படிங்கிற பிளான்ல இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த கட்டி பிடிக்கிறது, தூக்கி சுத்துறது, அப்புறம் வந்து ஊட்டி விடுறது, இதையெல்லாம் தாண்டி ஒரு படி மேலே போய் நம்முடைய பிரவீன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, திவ்யா படுத்திருப்பாங்க பெட்டில், அதாவது சோஃபாவில் படுத்திருப்பாங்க. அப்போ ஆப்போனண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய கலையரசனும் திவாகரும் உட்காந்துருப்பாங்க. அப்போ பிரவீன் என்ன பண்ணுறாருன்னா, ஓடி வந்து திவாகர் எப்படியா வெறுப்பேற்றணும்டா அப்படின்ட்டு ஓடி வந்து திவ்யாவினுடைய கையை பிடித்து திவ்யாவோட கையை இப்படி இரண்டு கைகளால் மூடிவிட்டு, இவர் திவ்யாவோட கைக்கு முத்தம் கொடுக்கல, ஆனா பிரவீன் அவருடைய கைக்கே இப்படி மறைச்சு மறைச்சு முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து திவ்யாவினுடைய கையில் முத்தம் கொடுப்பது போல திவாகரை எந்த அளவுக்கு வெறுப்பேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு வெறுப்பேற்றிருக்காரு.
ஸோ அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா அந்த சீன் நல்லா இருந்தது. பட் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு வருத்தம். இந்த திவாகருக்கு வந்து கிட்டத்தட்ட திவ்யா பார்த்தீங்கன்னா ஒரு தங்கச்சி மாதிரி, அதையும் தாண்டி ஒரு புள்ள மாதிரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வயசான ஒரு ஆள் திவாகர். அந்த ஆள் திவ்யா வந்து ப்ரொபோஸ் பண்ணுறா. அப்படி இது ஒரு புறம் இருக்க, இந்த பைத்தியகார கலையரசன், அதாவது பூசாரி கலையரசன், இவனெல்லாம் ஒரு மனுஷனாங்கிற மாதிரி எனக்கு அவ்வளோ கோவம் வருது அவனை நினைக்கும் பொழுது. ஏன்னா திவாகருக்கு வயது எவ்வளோ பெரிய இது எவ்வளோ அதிகம். அந்த ஆள் திவ்யாவுக்கு வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாப்புல, திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாப்புல. இது ஒரு புறம் இருக்க, இந்த திவாகருக்கு இந்த கலையரசன் என்னமோ சப்போர்ட் பண்ணுறாப்படி. ஆனால் வெறுப்பேத்தாதீங்க, அதாவது திவாகர் முன்னாடி திவ்யாவை யாராவது தூக்கி சென்றாலோ டான்ஸ் ஆடினாலோ இல்லை அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் மாதிரி பண்ணாலோ திவாகர் காண்டாகிற அப்படி இல்லை. அப்போ வந்து இந்த கலை என்னன்னா சொல்கிறான், ஏ இப்படி பண்ணாதீங்கப்பா, அண்ணா வெறுப்பாக்குறாரு, ஏ இப்படி பண்ணாதீங்கப்பா, அப்படி பண்ணாதீங்கப்பா அப்படின்னு மற்றவங்களை வந்து இது பண்ணுறான். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கலையரசனுக்குள்ள ஒரு கேவலமான ஒரு புத்தி இருக்கு அப்படிங்கிறது வெளிப்படுது. ஏன்னா கலையரசனுக்கு வந்து உண்மையே நல்ல புத்தி இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்பான், ஏ திவாகரு உன்னோட புள்ள வயசாகுதியா, உன்னோட தங்கச்சி வயசாக மாட்டேருக்கியா, அதை போய் நீ பார்க்குறிய, உனக்கு வெக்கம் இல்லையா, அறிவு இல்லையான்னு சொல்லி கேள்வி கேட்பான். ஆனால் அதை விட்டு போட்டு அந்த திவாகரை வெறுப்பேத்துறவங்கள கூட, திவாகரை வெறுப்பேத்துறவங்களை இவன் வந்து கேள்வி கேட்குறான். அப்போ வந்து இது எந்த மாதிரியான மனநிலை? திவாகரை கூல் பண்ணணும் அப்படிங்கிறக்காக கலை இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சிருந்தா கண்டிப்பாக வந்து கலை வந்து அது தவறான ஒரு செயல். இது வந்து கலையரசனை வந்து ஒரு தவறான கேரக்டர்ல வந்து காட்டுது. அங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத விட அவங்க பண்ணும்போது நமக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதான முக்கியம். விஜய் சேதுபதி அவர்கள் மாதிரி நம்ம வந்து சொம்பு தூக்கிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் மாதிரி இந்த சாண்ட்ராவுக்கு வந்து நல்லா ஜால்ரா போட்டுட்டு நம்ம இருக்க முடியாது இல்லையா? என்ன பண்றாங்களோ அதை வந்து நம்ம ஓப்பனா வந்து நம்ம இது பண்ணிடணும், வெளி கொண்டு வந்துடணும். இல்லைன்னு வைங்களேன், விஜய் சேதுபதி அவர்களுக்கும் நமக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சொம்பு தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு சொம்பு தூக்கி ஜால்ரா அடிச்சிட்டாரு. அதை தெள்ள தெளிவாக நானும் பார்த்துட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஒட்டுமொத்த உலகமும் பார்த்துருக்கோம். பட் ஆனால் இந்த சாண்ட்ராவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய பிஆர் டீம் எப்பொழுதுமே நானும் பார்த்துட்டேன். சாண்ட்ராவை பற்றி பேசும் பொழுது கமெண்ட் செக்ஷனில் அசிங்க அசிங்கமாக திட்டுவது, அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ராவை யாரெல்லாம் வந்து ஃபைட் பண்ணுறாங்க, சாண்ட்ரா கூட பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே யாரெல்லாம் ஃபைட் பண்ணுறாங்களோ அவங்களும் அசிங்க அசிங்கமாக திட்டுவதுன்னு இப்படி பல வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி சாண்ட்ரா செய்வது கண்டிக்க விஜய் சேதுபதிக்கு மனம் இல்லையா, இல்லை விஜய் சேதுபதிக்கு தைரியம் இல்லையா அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. உண்மையை சொல்ல போனால் சாண்ட்ரா வந்து எந்த அளவுக்கு அக்கப்போர் அட்டூழியம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது அடாடா அருமையான நடிப்பு, சூப்பரான நடிப்பு. இவங்க சாண்ட்ரானால தான் பார்வதி கம்ருதின்னு வந்து வீட்டை விட்டு வெளியே போனது, ரெட் கார்டு வெளியே வாங்கி வெளியிட்டு ரெட் கார்டை வாங்கிட்டு வெளியே போனது, சம்பளமே இல்லாமல் வெளியே போனது, எல்லாத்துக்கும் காரணம் சாண்ட்ரா தான். ஏன்னா சாண்ட்ரா தான் முதல் முதல்ல அந்த கார்ட் டாஸ்கில் கமுருதீன் அப்படின்னு சொல்றதுக்கு போல காமுருதீன் அப்படின்னு காமுருதீனை ஆபாசமாக திட்டியது சாண்ட்ரா தான். அது 100க்கு 100 வந்து உண்மை. முதல் முதல் சாண்ட்ரா தான் கமுருதீனை வம்பு கிழுத்தது. அதுக்கப்புறமா தான் காண்டான கமருதீன் சாண்ட்ராவை பயங்கரமாக ஸ்கேண்ட்ரா ஸ்கேண்ட்ரா என்று பயங்கரமாக விமர்சனம் செஞ்சது எல்லாமே அதுக்கப்புறமா தான். ஸோ தப்பு செஞ்சதெல்லாம் சாண்ட்ரா, ஆனால் தண்டனையெல்லாம் பார்வதிக்கும் கமருதீனுக்கும். அவங்க பாட்டுக்கு சிவனேன்னு ஓரமாக லவ் பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தவங்கள வீணாக போய் உள்ளே பூந்து வாண்டடாக வம்பு கழுத்து அவங்கள வெளியே அனுப்புனது சாண்ட்ரா. ஆனால் சாண்ட்ராவை யாரும் தண்டிக்கல. பத்தாவதுக்கு அந்த ரீஎன்ட்ரி கொடுக்கும் பொழுது அதை அந்த ஒரு சீனை நீங்கள் பார்த்தீங்கன்னா செம காண்டாகும். பிரஜின் வந்து உள்ளே இருப்பாப்படி உடனே சாண்ட்ரா உள்ளே வந்ததும் இந்த ரோஸை எடுத்து இப்படி காமிச்சிட்டு முட்டி போட்டு, ஐயோ நான் 20 வருஷமா நான் வந்து பிரிஞ்சிருந்தேன், அப்போல்லாம் எனக்கு 20 வருஷமா ஒன்றா இருந்தேன், அப்போல்லாம் எனக்கு தெரியல, இப்போ 20 நாள் பிரிஞ்சிருக்க முடியல, ஏதோ பல யுகமாக இருக்குது, ஐயோ ஐயோன்னு சினிமா டைலாக் பேசிட்டு கதறி அழுதுச்சு பாருங்க. அப்பா சாமி, நீ எவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்தாலும் உங்க அதான் பிரஜனுக்கு வந்து இது வருதுல்ல, சம்பளம் வருதுல்ல, நீ உள்ள இருந்த வரைக்கும் சம்பளம் வந்துச்சுல, அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையா, இப்போ பிரிஞ்சிருக்கும் போது தான் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி அதாவது எந்த அளவுக்கு நடிக்க முடியும், வாங்குற காசுக்கு நடிக்கணும்டாங்கிற மாதிரி அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம காண்டாயிருச்சு. இது பத்தாவதுக்கு 10 ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சாண்ட்ரா வந்திருக்கா, சரி அவருக்கு ஹக் பண்ணலாம், கை கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் யாரையுமே கண்டுக்காம பிரஜின் கூட போய் ஆயா ஒரு டுயட் பாடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வெளியே இருக்கும்போது இவங்களாம் அதை பண்ணிட்டு தானே வந்திருப்பாங்க. உள்ளே வந்து இதை பண்ணணும், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி பண்ணணும் அப்படிங்கிறது என்ன ஒரு இது மோட்டிவேஷன் எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வேணும்னே தான் அதை பண்ணியிருக்குது. மற்றவங்க அதான் மற்ற ஹவுஸ்மேட்ஸுக்கெலாம் வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலே எந்த ஒரு பாசம் பண்பு எதுவும் இல்லை, எனக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டணும் அப்படிங்கிறக்காக அந்த அம்மா அந்த இடத்துல ஒரு சீனை கிரியேட் பண்ண மாதிரி தோணுச்சு. சரி மக்களே, இந்த திவாகர் விஷயமாகட்டும், அதே மாதிரி இந்த சாண்ட்ரா விஷயமாகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திவ்யா விஷயமாகட்டும், இவங்களை பற்றின ஒப்பீனியன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.